Sindhu Bhairavi promo. Sneha வந்து இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்னேகாவை எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்குது. என்ன விஷயம்னா, ஸ்னேகாவை காதலிச்ச அந்த பாய் அந்த இடத்துக்கு வராங்க. பார்த்து ஸ்னேகாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. உடனே வந்து இங்கே பாருங்க, இவளே ஒரு ஃப்ராடு, உங்க எல்லாருமே ஏமாத்திட்டு இருக்கா, இவ சொல்றதை நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி பஞ்சாயத்தில் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு பஞ்சாயத்தில் இருக்கவங்க, தம்பி நீ யாருப்பா தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்கன்றாங்க. இங்கே நிற்கிறாளே இவளுடைய காதலன்றாங்க. என்னை காதலிச்சு என்னை ஏமாத்திட்டா இவ, அதனால வந்து நான் இப்போ இங்கே பேசணும்னு வந்து இருக்கான்றாங்க. என்ன விஷயம் சொல்லு பண்ணுவாங்க. ஸ்னேகா அவன் பேச்சை கேட்காதீங்க, அவன் நல்லவனே கிடையாதுன்றாங்க. ஏமா நீ தான் அவனை ஏமாத்துன்னு தான் சொல்லிட்டு அந்த பையன் சொல்லிட்டு இருக்கா, நீ என்னடான்னு இப்படி பேசிட்டு இருக்கியா, முதல்ல அந்த பையன் என்ன சொல்றான்றதை காது கொடுத்து கேட்கலான்றாங்க. சொல்லுப்பா நீ என்ன சொல்ல விரும்புறன்றாங்க. அப்போ ஸ்னேகாவை பற்றின எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. நான் ஸ்னேகாவை உயிருக்கு உயிராக காதலிச்சேன், ஆனால் ஸ்னேகா நல்ல ஒரு பையன் டாக்டராக கிடைச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிவான்றவங்களை வந்து வலையில போட்டுக்கினாங்க ஸ்னேகாவும் அவங்களுடைய அப்பாவுன்றாங்க. அதுவும் அவங்க எதுக்காக வலையில போட்டுக்கினாங்கன்னா, அவங்க இருக்கிறதுனால மட்டும்தான் அந்த ஹாஸ்பிட்டல் நல்லபடியாக வந்து முன்னேறிக்கிட்டு இருக்கு. அவங்க இல்லைன்னா அந்த ஹாஸ்பிட்டலே இல்லை அப்படின்றதுனால தான் சிவாவை லைஃப் ஃபுல்லாக வந்து கூட வச்சுக்கணும்னு அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால என்னை கொலை பண்ணுற அளவுக்குமே போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்துமே வந்து ஸ்னேகாவுடைய காதலன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஸ்னேகா இவன் சொல்கிறது எதுவுமே உண்மை இல்லை, நான் எல்லாமே ஆதாரத்தோடு வந்திருக்கேன், நான் அந்த அளவுக்கு இவ்வளோ காதலிச்சேன்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துக்கிட்ட க்ளோஸான ஃபோட்டோஸ் எல்லாம் காமிக்கிறாங்க. பார்த்துட்டு பஞ்சாயத்துக்காரங்க ஷாக் ஆகுறாங்க. ஏமா இந்த அளவுக்கு நீ ஃப்ராடாக இருந்திருக்க, இதில் இந்த பொண்ணை பற்றி வேற பேச வந்தியான்றாங்க. இல்லை இவன் சொல்கிறத நம்பாதீங்க. ஏமா நீ சொல்கிறத நம்ப சொல்கிறியா, நான் சொல்கிறதா உண்மைன்னுவாங்க. அதுக்கு ஸ்னேகாவுடைய காதலன் இல்லை, நான் சொல்கிறதா உண்மை அப்படின்ட்டு ஆதாரப்பூர்வமாக காமிக்கிறாங்க. சிவாவை பணத்துக்காக மட்டும்தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவனே அந்த ஹாஸ்பிட்டலில் வேலைக்கு இல்லைன்னா கண்டிப்பாக அந்த ஹாஸ்பிட்டல் முன்னேறாதுன்னா இவங்களுடைய பிளானு. இவ்வளோ நான் உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், இவ்வளவுமே என்னை காதலிச்சுட்டு இப்படி எதை ஏமாத்திட்டா அப்படின்ட்டு எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. பஞ்சாயத்துலேயே ஸ்னேகாவுக்கும் உங்க காதலுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்காங்க. Thank you.